மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதும் தனக்கு என்ன வேணுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. அந்த இடத்துலையே தான் இருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் அதை ஜெயிச்சு தான் ஆகணும், அதை நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவான மனப்பான்மை உடையவர்கள் தான் மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய கால நேரம் எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படியான பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மேஷ ராசி எதில் எடுத்தாலும் தெளிவான சிந்தனையும் தெளிவான இயங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சில இடங்களில் அவங்களையும் அறியாமல் பல தவறுகள் நடந்ததோட விளைவு தான் இவ்வளவு நாள் வந்து ஒரு கஷ்டப்பட்ட மாதிரி ரொம்ப வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. நிறைய இடங்களில் அவங்களையும் மீறி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. வயதிற்கு மீறிய பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க இது நாள் வரைக்கும். இதற்கு மேல் மா மாற்றங்கள் ஏற்படுதுங்க. நல்ல பலனாக தான் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து ஏழரை சனி ஆரம்பமாகுதுங்க. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு நிதானம் தேவையான காலகட்டத்தில் இருக்கீங்க. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. எதில் நீங்கள் பிடிவாதமாக இருந்து செய்யணும்னு நினச்சாலும் செய்யறதுக்கான கால நேரம் வர வரைக்கும் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து தான் ஆகணும். எடுத்தன் கவுத்தன் எந்த இடத்துலையும் முடிவு பண்ணவே முடியாது. நிதானம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளோ நாள் வேகமாக செயல்பட்டிருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடந்திருக்கலாம். ஒரு சில நேரங்களில் சிலது தவறியும் இருக்கலாம். ஆனால் அப்போல்லாம் நீங்கள் வந்து டென்ஷனோ ஒரு கோபமோ வராமல் இருந்திருந்தாலும் இப்போ எப்படின்னா ஒரு செயல் செய்ய போகிறேன், ஆனால் அதில் வந்து கிடைக்கலன்னும் பொழுது உங்களுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப கவலை ஏற்பட்டுடும். பிரச்சனைகளை எப்படா சந்திக்கிறதுன்ற ஒரு பயம் வரும். ஏன்னா ஒரு தோல்வின்னும் பொழுது அதில் நிறைய இழப்புகளை நீங்கள் சந்திருப்பீங்க. அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், நட்பு ரீதியாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இழப்புகளை எல்லாம் சந்திக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு பயம் வரும். அந்த மாதிரியான ஒரு கவலையோ பயமோ மன சஞ்சலமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பாருங்க. நீங்கள் என்னதான் நிதானமாக இருந்து தைரியமாக செயல்பட்டாலும் சில இடங்களில் மனசுக்குள்ள ஒரு பதட்டம் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எதை செய்தாலும் கவனமாக செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. மிச்சப்படி நீங்கள் பயப்படுறதுக்கான ஒன்றுமே கிடையாதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுடும், விரயச்சனியாக இருக்குது, விரயம் ஏற்பட்டுடும்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் செயல்படும் விதம் மட்டும் கரெக்டாக யோசித்து பண்ணிட்டீங்கன்னா எந்த காலத்துலேயும் உங்களுக்கு இழப்பு ஏற்படாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குது, மற்ற எல்லாமே சரியாக இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. நிறைய இடத்துல வந்து வேலை தொழிலெலாம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்களும் இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூர் பயணத்தில் நான் ஏதாவது ஜெயிச்சிருவேனா, நான் அங்கே போய் வேலைக்கு போகலாமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போனாலும் சரி வெளியூர் போனாலும் சரி லாபம் இருக்குது. லாபம்லாம் கம்மியாலாம் கிடையாது, நல்ல லாபமே இருக்குது.
அதே போல் உறவுகள், நட்பு இந்த வேகத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு சிலவங்க உறவுகளுக்கு மரியாதை கொடுக்குறேன், நட்புக்கு மரியாதை கொடுக்குறேன்ட்டு அவங்க கூடயே இருந்துகிட்டு இருப்பீங்க. அவங்க எதை சொன்னாலும் செய்துக்கிட்டே இருந்திருக்கலாம் இது நாள் வரைக்கும். இப்போ அப்படி இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் சுய சிந்தனை, உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் யோசித்து செயல்பட்டால் ஒழிய எந்தவித செயல்லையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. தோல்விகளை தான் சந்திக்க வேண்டியது வரும். இல்லைன்னா காரிய தடை ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்களை வைத்து எதையெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டு அதன்படி செயல்படுறது நல்லது. ஏன்னா ஒரு சிலவங்க அதையும் சொல்கிறாங்க, நான் வந்து என் நண்பர் சொன்னாருங்க, அதனால தான் அதில் எடுத்து பண்ணேன், எனக்கு ஐடியாவே கிடையாதுங்க. உங்களுக்கு ஐடியாவே கிடையாதுன்னும் பொழுது அதை ஏன் பண்ணணும்னு தான் நான் கேட்குறேன். நண்பர் ஆயிரம் சொல்லட்டும், லட்சம் சொல்லட்டும், அது பிரச்சனை கிடையாது. நமக்கு என்ன வேணும், நாம் என்ன செய்யணும், நம்மளோட பொருளாதாரம் எவ்வளவு இருக்குது, நாம் எதற்கு பக்குவப்பட்டு இருக்கிறோன்றது தெரியணும். ஏற்கனவே நிறைய பாடங்களை காலம் கற்றுக் கொடுத்து தான் இருக்குது. இப்போ சனி ஏழரை சனி வந்து தான் உங்களுக்கு பாடம் புதுசாக கற்றுக் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நிறைய பேர் ஏற்கனவே வாழ்க்கையில் எத்தனையோ இடத்துல என்னென்ன செய்யணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கீங்க. இப்பையும் நான் மறுபடியும் சனி பகவான் மூலம் பாடத்தை கற்றுக்கத்தான் போகிறேன்னு சொல்கிறது உங்களோட அறியாமை. வேண்டாம், நாம் கற்றுக்கிட்டதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதுங்க, ஒன்றுமே கிடையாது. இது எளிமையான ஒரு வாழ்க்கை. இதை ஏன் நம்ம கஷ்டப்படுத்திக்கணும்னு தான் நான் கேட்குறேன். கஷ்டமே பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த எளிய வாழ்க்கையை நம்ம எளிமையாக அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கொடுத்துருக்க கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்கன்னா அதை சரியாக எடுத்துகிட்டு போகணும். முதல்ல நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, கோவப்படுவாங்க. இன்னொன்று, மற்றவங்கெல்லாம் பண்ணுறாங்க, நாம் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு என்ன தகுதின்றதை முடிவு பண்ணணும். இதையெல்லாம் செய்தாலே வாழ்க்கையில் பிரச்சனையே கிடையாதுங்க. யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணிட்டு போட்டோங்க. நாம் என்ன செய்யணும், நமக்கு என்ன உரியதுன்னு நமக்கு தெரிஞ்சிட்டாலே நாம் தாங்க ஜெயிச்ச வின்னர். அது தெரிஞ்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய அனுபவசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் மேஷராசி. அதனால தான் நான் திருப்பி தீர்க்கமாக சொல்கிற ஒரே வார்த்தை அதுதான். உங்களை நீங்கள் யார் என்று உணர்ந்தால் ஒழிய இந்த ஏழரை சனியில் மற்றவங்க சொல்கிறது எதுவும் உங்களுக்கு நடக்காது, பலிக்காது, அதில் வெற்றி கிடைக்காது. உங்களை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான். அதைத்தான் சனி பகவான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறார். இதை செய், இதை செஞ்சால் நீ ஜெயிச்சிருவ, இது மட்டும்தான் உனக்கு அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அப்போ அதை எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத முடிவு நீங்கள் தான் எடுக்கணும்.
எல்லா இடத்துலையும் நிறைய அனுபவங்கள் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு அனுபவமே இல்லை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அது தவறாகவே ஆனாலும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. சின்னதாக கீழே விழுந்து எந்திரிச்சா மாதிரி போயிட்டே இருந்துடலாம். ஆனால் மற்றவங்க சொல்லி நீங்கள் விழுந்தால் படு பாதாளத்தில் விழுற மாதிரி அதை கை தூக்கி விடுறதுக்கு மறுபடியும் யாராவது தான் வந்தாகணும். யாரும் வரமாட்டாங்க. நம்பி எங்கள் இந்த காலத்தில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன், உங்களை நம்பி எந்த செயலாக இருந்தாலும் செய்யலாம். தொழில் வளர்ச்சி இருக்குது. சனி பகவானால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழில் மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். வெற்றி வாய்ப்புகள் அத்தனையும் சரியான வகையில் இருக்குது. கவலையே பட தேவையில்லைங்க. அதே போல் இப்போ ஏதாவது ஒரு காரியம் எடுத்து பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு தேவை. வேகமாக எதையும் செய்ய முடியாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் ஃபாஸ்ட்டாக இந்த வேலையை முடிச்சுட்டு நான் அடுத்த வேலை ஆரம்பிக்க போகிறேன்னு நினைக்கிறீங்கன்னா அது முடியவே முடியாது. ரொம்ப காலங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. நிதானமாக தாங்க செயல்பட்டாகணும், வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. இதுலேயும் நீங்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் தொழில் தொடங்குறதா இருந்தால் தொடங்கணும். எது ஒன்றும் கணக்கு போட்டு பார்க்கணும். கையில் பொருளாதாரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். புது முயற்சிகள் முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. இல்லைங்க நான் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, செய்யலாம். கரெக்டான முடிவு தீர்க்கமாக எடுக்கணும். அதே போல் தோல்வின்ற ஒன்று வராத அளவுக்கு பார்த்துக்கணும். அதில் போகவே கூடாதுங்கிற மன உறுதியோடு செயல்படும். திட்டமிடல் தெளிவாக இருந்தால் தோல்வி உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வீடு வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது. பழைய வண்டி இருக்குங்க, நான் மாற்றிக்கலாமான்னு மாற்றிக்கலாம், அது உங்களோட விருப்பம். கையில் எவ்வளோ பொருளாதாரம் இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வண்டி வாகனங்களை மாற்றிக்கலாம். இல்லை ஃபைனான்ஸ் போட்டு எடுக்கிறதா இருந்தால் கவர்மெண்ட் லோன் கிடைத்தால் மட்டும், பேங்க் லோன் கிடைச்சா மட்டும் எடுங்க. இந்த சேட்டுக்கிட்ட போயிட்டு நான் வந்து வண்டி வாங்க போகிறேன், அது வாங்க போகிறேன், ஃபைனான்ஸில் எடுக்க போகிறேன்றதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வேணாம். இது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அதே போல் புதிய கடன் வாங்கி பழைய கடன் அடைப்பீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் வட்டி அதிகமாக இருந்தாலும் இப்போ வட்டி குறைவான இடத்துல வாங்கி அந்த கடன் அடைச்சிட்டு இந்த புதிய கடன் இப்போ பல ஆண்டுகளாக இருந்தது ஒரு மாற்றம். இதெல்லாம் அடைச்சிட்டு ஆனால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்குங்க, மூணு வருஷத்துக்கு இருக்குங்கன்னு சொல்கிறது அது ஒரு பெரிய மாற்றம் தர மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். வெளியூருக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் உங்களுக்கு எது செட் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அதே போல் வெளிநாடாக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் போகக்கூடிய வேலை சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். எந்த வேலைக்கு போகிறோம், சம்பளம் எவ்வளவு, எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். எதுவும் தெரியாமல் நீங்கள் போகக்கூடாது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு. அதே போல் பல நாள் கனவு, நீங்கள் எதையாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. இந்த நாளாக இத்தனை வருஷங்களாக ஏதாவது செய்யணும்னு பல ஆண்டுகளாக கூட யோசித்த கனவுகளெல்லாம் இப்போ நிறைவேறத்துக்கான காலகட்டம் இருக்குது.
ஓரளவுக்கு உங்களுக்கு திடத்தை தான் கொடுக்குறார் குரு பகவான். தெம்பா இருக்க வைக்கிறார். பலகீனம் இல்லாமல் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் திருமண யோகமும் கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ திருமண பாக்கியம் உண்டாகுது. அது காதல் திருமணம் எனக்கு கிடைக்குமா, நிறைவேறுமா? நிறைய பேர் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நிச்சயமாக காதல் திருமணம் நிற நடக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏற்கனவே இருந்து பிரச்சனையிலே இருக்கிறவங்க இப்போ பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நிறைய சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ பிரியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் ஏற்கனவே பிரிஞ்சவங்க அதை வந்து பேசி சேர்றதுக்கான வாய்ப்பையும் குரு பகவான் கொடுக்குறார். முடிந்த வரைக்கும் இப்போ இருந்து சண்டை போட்டுட்ருக்கிறவங்க பிரியணுன்ற எண்ணம்லாம் வேண்டாங்க. கொஞ்ச நாளில் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையோடு தான் செயல்பட்டாகணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கை ஒரு உறவுக்குள்ளே நம்ம வந்து உறவாக வரணும் பொழுது அந்த இடத்த நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் வேணும். ஏன்னா ஒருத்தவங்க மட்டும் விட்டு கொடுத்து ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம இருந்தாலும் அங்கே பிரச்சனை தீராது. யாராக இருந்தாலும் கணவன் மனைவி இரண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறதாங்க பிரச்சனைக்கு நல்லது. மூன்றாவது ஆள் தலையீடு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடாதுங்க. இது இருந்தாங்கன்னா உங்களை பிரித்து விடுறதுக்கான வாய்ப்புகளை அவங்க தாராளமாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. யாரும் அன்றைய காலம் போல் பேசி உட்காந்து பேசி சேர்த்து வச்சுட்டு போகிறதுக்கெலாம் இன்றைக்கி ரெடியாக இல்லை. அவங்களே உங்களுக்கு முன்னாடி பிரித்து வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் வராங்க. அதனால் முடிந்த வரைக்கும் மூன்றாவது ஆள்களிடம் கணவன் மனைவி பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போகாதீங்க. அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பிரிவை எதிர்நோக்கி காத்திருக்காதீங்க. முடிந்த வரைக்கும் சேர்ந்து வாழக்கூடிய காலத்தை பாருங்கள். எப்பயோ எங்கேயோ ஒரு நாள் கூட நம்ம சந்தோஷமாக இல்லையான்னு யோசிச்சு பாருங்கள். அந்த சந்தோஷமே பல ஆண்டுகள் நம்மளை வாழ வைக்கும். அதனால் வரக்கூடிய காலங்களில் மாறிடும். இதை நினச்சி தான் நீங்கள் வாழணுமே கோசரம் எடுத்த உடனே முடிவு பண்ணிடாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பையும் சனி பகவானும் கொடுக்குறாங்க, குரு பகவானும் கொடுக்குறாங்க. தெளிவான முடிவுகளை நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னா மற்றவங்கெல்லாம் நீங்கள் எப்போ பிரிவீங்க, நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்கன்னு தான் பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டில் இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களால தாங்கிக்க முடியல. இப்போ இந்த கால நேரத்துக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்ட உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் பிரிஞ்சு ஒரு நாள் பிரிந்து வாழ்ந்தாலும் அவங்க சந்தோஷப்படறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு முயற் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க, வேறு வழி கிடையாது. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதே போல் வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுமங்கலிக்கு குங்குமம் கொடுங்க. குங்குமம் வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். வெறும் குங்குமம் மட்டும்தான் கொடுக்கணுமா மேடம் கேட்குறாங்க. இல்லை, உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். பூவு, மஞ்சள் கயிறு, சரடு இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ஜாக்கெட் பிட்டு, குங்குமம், இதை வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு பலன் நீடிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.
மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து நம்மளால் எதுவுமே சரி பண்ண முடியாதுங்க. ஒரு சிலது இயற்கையாக சரியாகணும்னா அந்த இயற்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் தான். இப்படி ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது அதை வாங்குறவங்க மனசு சந்தோஷப்படும் பாருங்களா, அந்த சந்தோஷம் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை இணைத்து வச்சிரும். அதனால தான் வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து அனுப்புறதெல்லாம் அந்த காலத்து வழக்கம். இப்போல்லாம் நம்ம செய்யலை, பரவாயில்ல, ஆனால் முடிந்த வரைக்கும் சேர்ந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ குழந்தை பாக்கியமும் ஏற்படுதுங்க. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு நிதானம் இருந்துட்டால் தப்பிச்சுக்கலாம். தாய் தந்தை உடல்நிலைகள்லாம் நல்லா இருக்குங்க, பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் சின்னதாக ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் முழுசாக உங்களுக்கு கிடைச்சாலே பெரிய பிரச்சனைகள்லாம் நீங்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தை உறவு தாங்க. ஆனால் மற்றவங்க வந்து சொல்லுவாங்க, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. சும்மா அவங்க உங்களுக்காக ஒரு வார்த்தையாக சொல்லலாம். இயல்பாகவே உள்ளுணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் உங்கள் தாய் தந்தை. ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் மெடிக்கல் செக்கப்னு ஏதாவது வருதுன்னா உடனடியாக போயிட்டு பார்த்துருங்க, அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே போல் எதற்கெடுத்தாலும் ஒரு கோபம் வரா மாதிரி, ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியாக தலையில் இருக்கிறதுனால டென்ஷன் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி நிறைய பண்ணணுங்க. வேர்க்கிற அளவுக்கு உடற்பயிற்சி பண்ணணும். நல்லா நடங்க, நல்லா டான்ஸ் ஆடுங்க, பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆடுங்க. வெளியே கூட போக தேவையில்ல, உள்ளேயே உட்காந்துட்டு நல்லா டான்ஸ் ஆடுங்க. நல்லா காலையில் எந்திரிச்சு நிறைய வேலை செய்யுங்க. உடனடியாக மாறுதல் ஏற்படும். எவ்வளோக்கு எவ்வளோ உடல் உழைப்பு இருக்கோ அவ்வளவும் உங்களுக்கு சனி பகவானால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் தெளிவான தெம்பான தைரியமான வாழ்க்கையை அவரே கொடுத்துருவார். அதனால் முடிந்த வரைக்கும் உடல் பயிற்சி பண்ணுங்க. அதே போல் யோகா பண்ணுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரத்தம் குறையிறது, நரம்பு கொஞ்சம் அப்படியே தளர்ச்சியாக இருக்க மாதிரி, நரம்புக்கெல்லாம் சத்து இல்லாத போல் ஆகிறது, இதை மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். வயிறு வலிக்குது இல்லை செரிக்கலை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காதுங்க. தொட்டதுக்கெல்லாம் பயப்படாமல் இருந்தாலே பெரிய இடத்துக்கு நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். பயந்து வாழும் வாழ்க்கை நம்மளால் நிம்மதியாகவோ சந்தோஷமாக வாழ முடியாது. அதில் உறுதியாக இருக்கணும் நீங்கள் தான். அதே போல் மேஷராசிக்காரர் பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் வந்து நல்லா கல்வி அறிவு இப்போ நல்லா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும், எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகம் கிடைக்கும், அரசு பணி கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக அதற்கான தகுதியோடு நீங்கள் போய் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குங்க. எனக்கு ஏழரை சனி வந்துடுச்சு, வேலை கிடைக்கிற நேரத்தில் எனக்கு கிடைக்காம போயிடும் போல இருக்குன்னு பயப்படாதீங்க. ஏழரை சனி ஓரளவுக்கு உங்களை உயர்த்தி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் ஒரு முயற்சி பண்ணுறாரு.
சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டான இடத்துல இப்போ ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அதே போல் தீர்க்க ஆயுஸ் கிடைக்கும். மரணம்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படாது. ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கு மரண வாய்ப்பு கிடையாதுங்க. இது உறுதியாக நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு திருமணமும் நடக்கும் அந்த காலகட்டம். இதெல்லாம் அவங்க அவங்களோட ராசிக்கு தகுந்தாற் போல் அவங்க ஜாதகத்தில் எப்படி பலன்கள் இருக்கோ அதற்கு தகுந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையாது. அதனால் பயப்பட தேவையில்லை. வேலை உறுதியாக கிடைக்கும். நல்லபடியாக நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தெளிவான ஒரு அமைப்பை கொடுக்குறார். அவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இருக்குது, மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, சங்கடங்கள்லாம் தீர்க்க போகிறாரு. என்ன ஒன்று கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருக்க சொல்கிறாரு. அதே போல் வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்துன்னு வரும்பொழுது நீங்கள் நிதானத்தை இந்த முறை கடைப்பிடித்து தான் ஆகணும். ஏன்னா அது வர்றதுக்கான வாய்ப்பை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரியான காலகட்டம். அது வராமல் போயிடுச்சுன்னா நல்லது தான். வந்தாலும் அதை நீங்கள் தெளிவாக முறையாக கையாளுங்க. எடுத்தான் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. வருடங்கள் ஆகிக்கொண்டே இருக்கும் பிரச்சனை தீரத்துக்கு. முடிந்த வரைக்கும் பிரச்சனையிலேருந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிரச்சனைக்குள்ளேயே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயம், ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதை எதையுமே பண்ணக்கூடாது. சனி பகவானும் உங்களுக்கு அப்படி தான் சொல்கிறாரு, பண்ணக்கூடாதுன்னு. ராகு பகவானும் இதை பண்ணக்கூடாதுதான் சொல்கிறார். அதையும் மீறி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்கள் நான் சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு உங்கள் மனசு சொல்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியாது, சந்தித்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் கிரகத்தின் பேரில் பழி போடுறது நல்லதுக்கு இல்லைங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்க வழியிலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஆதாயம்லாம் கிடைக்குன்னா இப்போ கிடைக்கும். என்ன ஒன்று, உறவுகள்லாம் உங்களை விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தனிமைப்படுத்தப்படுவதற்கான காலகட்டமும் இருக்குது. ஏதோ ஒன்று கேட்பாங்க, உங்களால் முடியலன்னா அவங்களுக்கு உடனே கோவம் வந்து நீங்கள் கொடுக்கலன்ற கோவத்தை அவங்க வேறு விதமாலாம் வெளிப்படுத்துறதுக்கான காலகட்டம்லாம் இருக்குது. உறவுகள் உங்களை விட்டு பிரிவதற்கான காலங்கள் இருக்குது. தனிமைப்படுத்தப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக உறவுகள் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? ஒன்றும் கிடையாது. சும்மா பேசிட்டு சிரிச்சிட்டு போனதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் சேர்ந்துருவாங்க. என்ன இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு நீங்கள் பிரிவை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க, அவ்வளோதான். அதுக்காக பயப்படாதீங்க. கேது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் சில பிரச்சனைகளுக்கும் வழிவகையே கொடுக்குறாரு. நிறுத்திடுவார், பிரச்சனையே வராத அளவுக்கு நிறைய மாற்றங்களை உங்களுக்கு கேது பகவானால் கிடைக்கிது. அரசாங்க சம்மந்தப்பட்ட அத்தனை உதவிகளும் இப்போ கிடைக்கும். அது எந்த உதவியாக வேணாலும் இருக்கலாம். வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு லோன் பார்க்கறது, கல்வி ப படிக்கிறதுக்கான லோன் வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகளை கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம். இந்த காலகட்டத்தை நாம் சரியாக கையாண்டுட்டோம்னா நம்ம தாங்க புத்திசாலின்னு நீங்கள் நினச்சிக்கணும். நீங்கள் தான் வின்னர். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தை எப்படி பண்ணணும்னு பிளான் மட்டும் தெளிவாக போடுங்க. கடவுளோட அனுகிரகம் முழுசாக இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, அனுமன் வழிபாடு பண்ணுங்கள்.
ஹனுமன் வழிபாடு எப்பொழுதும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நரசிம்மர் கோவிலுக்கு ஒரு முறை, எப்பயாவது ஒரு முறை இந்த ஆண்டிற்குள்ளே ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். பெரிய மனோதைரியம் கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வேணும் உங்களுக்கு. மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு சஞ்சலமோ ஒரு ஏதோ ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே பல விஷயங்களை நீங்கள் ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் முடிந்த வரைக்கும் நரசிம்மர் கோவிலுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. இல்லை நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க தீபம் ஏற்றுவதற்கு. காலம் மாறிடுங்க.